எல்லோருக்கும் வணக்கம். Praise the Lord. இந்த நாளிலும் சங்கீதம் 46 10ஆம் வசனம் இவ்வண்ணமாக சொல்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். யார் தேவன் என்பதை நீங்கள் அறிந்து உணர்ந்து புரிந்து கொள்ள வேணும். இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான ஜனங்கள் வாழ்கிறார்கள், பாசக்காரர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு தெரிந்ததின்படி இதுதான் கடவுள், இதுதான் கடவுள் என்று நம்பி வெவ்வேறு விதத்தில் கடவுளை தேடுகிறார்கள். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். மோசேக்கு நான் என்று தன்னுடைய நாமத்தை வெளிப்படுத்தினார். மோசே தேவனிடம் கேட்டான், இஸ்ரவேல் ஜனங்கள் யார் உன்னை அனுப்பினார் என்று கேட்டால் நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய நாமம் பேர் என்ன என்று. அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் தன்னுடைய பேர் நான், ஐ ஆம் என்று வெளிப்படுத்தினார். இந்த தேவனை நீங்கள் அறிந்து கொள்ள வேணும். அந்த தேவன் எப்படிப்பட்டவர்? வேத வார்த்தையை ஆராய்ந்து பாருங்கள். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் இல்லாதவர்களை உருவாக்குகிறவர். அவர் எங்களோடு கூட இருந்தால் நிச்சயமாக எங்கள் வாழ்க்கையில் சகல தேவைகளும் சந்திக்கப்படும். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அந்த ஜனங்களோடு கர்த்தராகிய ஆண்டவர் இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களோடு ஆண்டவர் இருந்தார். ஆதலால் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றார்கள். அவர்கள் சுயபலத்தால் இது ஒருபோதும் முடியாது. ஆனால் அவர்களை பலப்படுத்துகிறவர் அவர்களோடு இருந்தபடியால் இது முடிந்தது. அந்த தேவன் தான் இப்பொழுது எல்லாருக்கும் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த தேவன் தனிய வார்த்தையை அனுப்பி போட்டு கிரியை இல்லாமல் கிரியை ஒன்றும் செய்யாமல் இருக்கிற தேவன் அல்ல. அவர் வார்த்தையை அனுப்பி சுகம் கொடுக்கிறவர், வார்த்தையை அனுப்பி ஆசீர்வதிக்கிறவர், வார்த்தையை அனுப்பி வல்லமையான காரியங்களை, அதிசய அற்புத அடையாளங்களை எல்லாம் எங்கள் மத்தியில் செய்கிறவர். அவரை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ள வேணும். அவரை அறிந்து கொள்ள வேணும். அவரை அறிந்து உணர்ந்து அவரிலே நிலைத்து நிற்க வேணும். அப்பொழுதுதான் எங்கள் வாழ்க்கை தொடர்ந்து ஒரு செழிப்பானதாக இருக்கும். என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, பரிசுத்த வேதாகமத்தை ஆராய்ந்து படித்து பாருங்கள். இந்த உலகத்திலே பலவிதமான ஜனங்கள் பலவித நம்பிக்கையில் வாழ்கிறார்கள், மூட நம்பிக்கையில் வாழ்கிறார்கள். கர்த்தர் யார் என்பதை அறியாமல் அழிந்து போகிறார்கள். ஆனால் நீங்கள் கொடுக்கப்பட்ட இந்த புத்தகத்தை ஆராய்ந்து படித்து பார்க்கணும். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
தன்னை விசுவாசித்த ஜனங்களுக்கு இதைத்தான் சொன்னார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசுதான் சத்தியமாக இருக்கிறார். அவரை அறிந்து கொள்ளும் போதுதான் விடுதலையை பெற முடியும். இயேசுதான் மாம்சத்திலே வெளியான கடவுள். தேவன் ஒருவர் இருக்கிறார், அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவருடைய பெயர்தான் இயேசு. இயேசுதான் இந்த கடைசி காலத்தில் மனுஷ ரூபத்திலே வந்து எல்லா மக்களுக்கும் தானே மெய்யான தேவன் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்பொழுது நாங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வர வேணும். அவரிடத்தில் வந்து அவரை தொழுது கொள்ள வேணும். அவரை விசுவாசித்து அவருக்கு அவருடைய வார்த்தையின்படி வாழ்க்கையை மாற்ற வேணும். அப்பொழுது நிச்சயமாக எங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். எந்த நெருக்கங்கள் வந்தாலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து எங்களால் ஓட முடியும். எங்கள் சுயபலத்தால் இது முடியாது. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலம் உண்டு. இங்கு பாருங்கள், பிலிப்பியர் 10:11 வசனங்களில் தெளிவாக இங்கு சொல்லப்படுகிறது, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிதாவாகிய தேவன் தான் இந்த இயேசுவுக்கு நாமத்தை தரிப்பித்தார். எல்லாருக்கும் மேலான மேன்மையான நாமத்தை முழங்கால் யாவும் அவருக்கு முன்பாக முடங்க வேண்டும். நீங்கள் இயேசுவுக்கு முன்னாலே முழங்கால் மடித்து அவரைத்தான் தொழுது கொள்ள வேணும். அவர்தான் மெய்யான தேவன், அவர்தான் எங்கள் இரட்சகர், மீட்பர். அவராலே அல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை அவதானித்து பாருங்கள். அவர்கள் எல்லாரும் தங்களால் ஏதும் செய்யலாம் என்று முயற்சி பண்ணுகிறார்கள். ஆனால் தேவனை விட்டு தங்கள் சுய முயற்சியால் என்னத்தை தான் செய்தாலும் ஒருபோதும் 100% சக்சஸாய் வர முடியாது. ஏனென்றால் தேவன் இல்லாமல் நாங்கள் என்ன காரியத்தை செய்தாலும் பவுண்டேஷன் இல்லாமல் அது அத்திவாரம் போடாமல் வீடு கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆதலால் நீங்கள் யார் கடவுள் என்பதை அறிந்து கொள்ள வேணும். உண்மையான கடவுளை அறிந்து கொள்ள வேணும். எல்லோரும் கடவுள் நம்பிக்கை இருக்குது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நம்புகிற கடவுள் யார்? இயேசுதான் மெய்யான கடவுள். அவரை நாங்கள் அறிந்து கொள்ள வேணும். அவரிடத்தில் வர வேணும். அவர் சொன்னதை செய்ய வேணும். அவருடைய இரத்தத்தாலே எங்கள் பாவங்களை கழுவிக்கொண்டு பாவம் இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தராகிய ஆண்டவர் எங்கள் மீது சந்தோஷப்படுவார். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், என்னை நீங்கள் அன்பு செய்தால் என் கற்பனைக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். நாங்கள் இயேசுவை அன்பு செலுத்தினால் இயேசுவின் கற்பனைக்கு கீழ்ப்படிந்து வாழ வேணும். அவர் சொன்னதை செய்ய வேண்டும். அப்படி நாங்கள் செய்து வாழும்போது அவர் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டார். மரண பரியந்தம் எங்களை வழி நடத்துவார். இது சத்தியம். சத்தியத்தை அறியுங்கள். சத்தியம் உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும். May God be with you.